Ayyanar துணையில அடுத்து நடக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் கார்த்திகாவை ரூமுக்குள்ள கூப்பிடுறாரு. கார்த்திகா இங்க ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லி சேரன் கூப்பிட்டதும், என்ன மாமா என்ன அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், நீ உண்மையிலேயே என்னை காதலிக்கிறியா கார்த்திகா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க, என் உசுருக்கு உசுறு உங்களை நான் காதலிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், அப்ப நீ என்னை காதலிக்கிறது உண்மைனா நான் சொல்றத இப்ப நீ கேளு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்ன மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், உங்க அம்மா அப்பா கூட இப்ப நீ போ அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. மாமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் இங்க போனேன்னா என் கழுத்துல வேற ஒருத்தர் தாலி கட்டிடுவாரு மாமா, என்ன மாமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்டதும், இங்க பாரு கார்த்திகா, எந்த பெத்தவங்களுமே தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்க என்னை கட்டிட்டு வந்து எதையும் அனுபவிக்க முடியாது, நல்ல ஒரு வீடு கிடையாது, உன்னை என்னால நல்லாலாம் வச்சிருக்க முடியாது, நான் பெரிய பணக்காரனும் கிடையாது. ஆனா உங்க அம்மா அப்பா உனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ள நல்ல வேலையில இருக்காரு, நல்ல குடும்பம், நல்ல வீடு, இப்படி எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கையில அவங்க சொல்றதுதான் சரி, நீ இங்க இருந்து போ, நானே சொல்றேன், உனக்கு உங்க அம்மா அப்பா பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ள தான் உனக்கு சரிப்பட்டு வருவாரு, நானோ இல்ல இந்த குடும்பமோ உனக்கு சரி வராது. நீ உண்மையிலேயே என்னை காதலிக்கிறதா இருந்தா நான் சொல்றத நீ கேள் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், சரி மாமா நீங்களே இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்களே, உங்களுக்காகத்தான் நான் இங்கிருந்து வந்தேன், நீங்க தான் முக்கியம்னு சொல்லி நான் வந்தேன். என்னைக்கு இப்படி உங்க வாயால இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ இதுக்கும் மேல வேணாம் மாமா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா இங்க வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லிடுறாங்க. அப்பதான் நிலா கேக்குறாங்க, என்னன்னா என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கவும், இல்லப்பா நான் சொல்லி புரிய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்றாரு. கார்த்திகாவோட அம்மா அப்பா பார்த்தா சேரனை கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டுக்கு போனதுல இருந்து கார்த்திகா பார்த்தா அழுதுகிட்டே இருக்காங்க. கஸ்தூரிக்கும் தனசேகருக்கும் பார்த்தா மனசே கேட்கல. நம்ம இவ்வளவு தூரம் சொன்னதும் சேரன் உடனே கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சேரனை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தனசேகரும் பார்த்தா அப்படிதான் நினைக்கிறாங்க. பார்க்க நல்ல பையனா இருக்கான், நல்ல ஒழுக்கமான பையன், வேலையும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம அவனை ஒரு வழியா கொண்டாந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் பார்த்தா சேரனை பத்தி ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. எங்க என் மனசுல ஒண்ணு படுது, சொன்னா கோபப்பட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், என்னடி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி தனசேகர் கேட்கிறாரு. இல்லைங்க, நம்ம ஏன் கார்த்திகாவுக்கு சேரனே கட்டி வைக்க கூடாது, அவ மனசார சேரனை தான் காதலிக்கிறா, இம்புட்டு தூரம் வந்துமே சேரன் வீட்டுக்கு போயிருக்கா, இவளை எப்படிங்க இன்னொருத்தவங்களை கட்டி வைக்கிறது, கட்டி வச்சு நாளை பின்ன கண்ணை கசக்கிட்டு இங்க வந்து நின்னானா நம்ம என்னங்க பண்றது, வேணாங்க, அந்த வீட்டுல அவ இருந்தா தானே பிரச்சனை, நம்ம சேரனை இங்க வர சொல்லிடுவோம், வீட்டோட மாப்பிள்ளையா சேரன் இங்க இருக்கட்டும், நம்ம பார்த்து சேரனுக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், இதைத்தான் கஸ்தூரி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நம்ம மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசுவோம், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிரும் அப்படின்னு சொல்லி தனசேகரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இங்க பார்த்தா கார்த்திகாட்ட வந்து கஸ்தூரியும் தனசேகரன் சொல்றாங்க, நீ அழுகாத, உனக்கு மனசுக்கு பிடிச்சவனையே நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொன்னதும், மா உண்மையாமா சொல்ற அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், ஆமாடி உண்மையா தான் சொல்றோம், நானும் உங்க அப்பாவும் சேரன்கிட்ட தனியா பேசுனதும் உன்னைய சேரன் கூப்பிட்டு பேசி எங்களோட உன்னை அனுப்பிச்சு வச்சேன் பாரு, அந்த இடத்துலயே எங்க மொத்த மனசும் மாறி போச்சு. சேரன் ஒருவேளை அப்படி செய்யாம இருந்திருந்தா நாங்க ரொம்ப கோவப்பட்டிருப்போம். ஆனா எங்க கூட எங்க வார்த்தையை மதிச்சு எங்களுக்கு மரியாதை கொடுத்து என்னைக்கு அவன் அப்படி பண்ணானோ அப்பயே முடிவு பண்ணிட்டோம் உனக்கு அவர் தான் புருஷனு, சேரன் இனிமேலு எங்க வீட்டு மாப்பிள்ள. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், என்ன கண்டிஷன்மா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேக்குறாங்க. அப்ப சேரன் இந்த வீட்டு மாப்பிள்ளையா இருக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும். உனக்கும் சேரனுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேரனுக்கும் அந்த குடும்பத்துக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, மொத்தமா சேரன் இந்த வீட்டு குடும்பத்தை சேர்ந்த ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பார்த்தா கார்த்திகாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. மாமாக்கு எல்லாமே அவங்க தம்பி தான், அப்படி இருக்கையில மாமா எப்படி அங்கிருந்து விட்டு வருவார் அப்படின்னு சொல்லி கார்த்திகா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரியும் தனசேகரன் பார்த்தா கார்த்திகாக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த மாப்பிள்ளை வீட்டுல பேசி கார்த்திகாக்கு நடக்க இருந்த கல்யாணத்தையுமே நிப்பாட்டிடுறாங்க.